நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. எதிர்நீச்சல் கனிகா தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் நடிகை கனிகா. இவர் தற்போது சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் எதிர்நீச்சல் என்ற நாடகத்தில் கஸ்தூரி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இவரது கதாபாத்திரம் ரசிகர்கள் மனதை வெகுவாக கவர்ந்து இருக்கிறது. மேலும் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கும் கனிகா தொடர்ந்து தொடர்ந்து சீரியல் மற்றும் தன்னுடைய குடும்ப புகைப்படங்களை பதிவிட்டு வருகிறார். இந்நிலையில் தான் தன்னுடைய ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்கும் வகையில் நடிகை கனிகா சோசியல் மீடியாவில் பதிவு ஒன்றை இட்டுள்ளார். அதாவது காலில் கட்டுப்போட்டு ஒரு புகைப்படத்தை பகிர்ந்து அந்த பதிவில் ஒரு வாரம் முடிந்தது, இன்னமும் ஐந்து வாரங்கள் செல்ல வேண்டியது உள்ளது, நான் தற்போது புதிய பூட்ஸ் உடன் நடக்க கற்றுக்கொண்டு வருகிறேன் என்று பதிவிட்டுள்ளார். கனிகாவின் இந்த புகைப்படத்தை கண்டு நலம் விசாரித்துள்ள ராதிகா என்ன ஆனது என்று கேட்டு இருக்கிறார். இதற்கு கனிகா கணுக்காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு விட்டது, மேலும் தசையிலும் அடிபட்டு இருக்கிறது என்று கூறியுள்ளார். நடிகை கனிகா போட்டுள்ள பதிவு தற்போது சோசியல் மீடியாவில் ரசிகர்கள் பலரும் அடிபட்ட கால் விரைவில் குணமடைய வேண்டும் என்று பதிவிட்டு வருகின்றனர்.